அப்படியே கடிச்சு உடடிப்ப. வா, பொண்டாட்டி தான் பொண்டாட்டி தான். போடு வாத்தாளா. ஆனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்காண்டி ஆசை ஆசை நண்டு குழம்பா எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ
உனக்காண்டியே சாப்பிட்றேன்டி.
சரி, ரெண்டு வாய் சாப்பிடுங்க.
எடுத்து போகிற நண்டு போடுறி.
நண்டை போடவா?
ஆ, இந்த நண்டு எடுத்து போடுறீ.
சரி, இந்தாங்க. ஆ,
நீ ஒரு நண்டு சாப்பிடண்டி முன்னாடி.
நான் சாப்பிட்டேன், நான் நிம்மதியா.
இல்லடி, நீ சாப்பிடணும்டி.
இல்லை, 1000 ரூபாங்க உங்களுக்கு பிடிக்குன்னு சொல்லி தான் நான் வாங்கிக்கிறேன்.
கிலோ 1000. சரி, இந்தாடி சாப்பிட்றீ.
சரி, எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லடி சாப்பிட்றீ.
நான் மனுஷனை பத்தியா வேடிக்கை மனுஷன் பார்க்குறக்க. ரெண்டு வாய் அடி போடியா.
ஏய் சாப்பிட்றீ தானே சாப்பிட்ற, புரியுது.
நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிடுறேன். உங்க நிமிஷம் நான் இருக்க முடியாது.
ஏய் சாப்பிட்றீ. ஏய் இப்போ நான் ஓட்டுற, நீ திங்குற.
ஊட்டுறதுக்கு
ஆமாண்டி, உனக்காண்டி மாமா. எப்படி
குடிச்சிட்டு இப்படி அநியாயம் பண்ணிடுறாங்களே.
யார் நானாடி என்ன பண்ணுறேன்?
சரி, ரெண்டு வாய் அள்ளி போடுங்க.
இந்த போறேன்டி ரெண்டு வை. நீ உடச்சு ஒரு இந்த ஆக்காட்ரி.
நான் உடச்சு தருவா?
ஆமாடி ஆக்காட்ரி கடிடி. நான் சாப்பிட்ற முடிச்ச வரைக்கும் அப்படியே தாண்டி உட்காந்துருக்கிறேன். அதை திறந்தாலும் அதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்ட்டு. ஆனால் இன்னைக்கு தாண்டி உருப்படியான வேலை பார்த்து நண்டு என்ன சமைச்சோம். என்னடி இன்னும் கடிக்கிற சத்தம் கேட்கல? ஏய் கடிடி சீக்கிரம். நல்லா அருமையாக இருக்குடி சாப்பாடு.
சரி, கொடுங்க, எடுங்களேன்.
வந்தாடி
ஆ, இந்தாங்க, ரெண்டு வாய் நீங்க சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
நான் இவ்வளோ திங்க மாட்டேங்குது. கடிச்சது பல்லு விளக்குன்னு சொன்னால் கேட்குறேடி, எங்காவது விளக்கியும் தொலைய மாட்டேங்கிற.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ கடிக்கியா?
அடுக்கணும்.
கடிக்கண்டி கடிக்கணும், நல்லா கடிக்கண்டி.
ஆ, இப்போ சோத்து அள்ளி போடுங்க, ரெண்டு வாய் நல்லா இருக்கும்.
ம்
நண்டு எடுத்து கடிங்களேன். சரி, பொண்டாட்டிக்கு ஒரு வாய் விட்டு விடுங்க, போறேன்.
ஏய் வாடி கெட்டு வாடி.
அண்ணா அண்ணா ஆ
இந்தாடி
அண்ணா
நல்லா தடியே, நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
இது கட்ரி கடிச்சு கூட கையில் அப்படியே கடிச்சு உடடிப்ப. வா, பொண்டாட்டினா பொண்டாட்டி தான். போடு வாத்தாளா. ஆனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்காண்டி ஆசை ஆசை நண்டு குழம்பா எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ
உனக்காண்டியே சாப்பிட்றேன்டி.
சரி, ரெண்டு வாய் சாப்பிடுங்க.
எடுத்து போகிற நண்டு போடுறி.
நண்டை போடவா?
ஆ.
சரி.